நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
ஜாக்டோ ஜியோ சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து வேலைநிறுத்த போராட்டம். 100க்கும் மேற்பட்ட ஜாக்டோ ஜியோ ஆசிரியர்கள் பங்கேற்பு. ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டை முத்துக்கடை பேருந்து நிலையத்தில் ஜாக்டோ ஜியோ சார்பாக வேலைநிறுத்த போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அமலுக்கு கொண்டு வர வேண்டும் என்றும், 2010ஆம் ஆண்டுக்கு முன்பு பணிக்கு சேர்ந்தவர்களுக்கு டெட் தேர்வு ரத்து செய்ய வேண்டும் என்று கோரிக்கைகளை முன்வைத்து வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த வேலைநிறுத்த போராட்டமானது ஜாக்டோ ஜியோ மாநில ஒருங்கிணைப்பாளர் சேகர் தலைமையில் நடைபெற்றது. இதில் ராணிப்பேட்டை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் பாலமுருகன், நரசிம்மன், வானசாஸ்திரி மற்றும் 100க்கும் மேற்பட்ட ஜாக்டோ ஜியோ ஆசிரியர்கள் இந்த வேலைநிறுத்த போராட்டத்தில் கலந்து கொண்டனர்.